Welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளிகளுக்கு விடுமுறை சற்றுமுன்பு கல்வித்துறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பப்ளிக் எக்ஸாமினேஷன் வந்து மார்ச் மந்தில் நடக்குது. பிப்ரவரி மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிகல்ஸ் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தலங்களில் தற்போது வெளியாகியுள்ளது. ஸோ இதனால் பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களோட கல்வி வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி கல்வி ஆர்வலர்கள், சமூக வல்லுநர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எதனால் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி பன்னெண்டு முதல் பள்ளிகள் இயங்குமா, பிப்ரவரி பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஸ்கூல் வந்து நடக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுந்திருக்கு. எதனாலனா, சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு இடைநிலை பள்ளி ஆசிரியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த கோரி தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களும் போராட்டத்தில் உள்ளனர். இதனால் பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி முதல் பள்ளிகள் செயல்படுமா என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா புயல் மழையால் பல நாட்களுக்கு பள்ளிகளுக்கு லீவு விடப்பட்ட சூழலில் ஆசிரியர்கள் போராட்டத்தால் மாணவர்களுடைய கல்வி எதிர்காலம் பாதிக்கப்படும் அபாயம் உருவாகி உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம் நடத்தும் பட்சத்தில் கண்டிப்பாக பள்ளி மாணவர்களுடைய கல்வி வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி போராட்டம்னு சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறை அதிகாரிகள் ஆசிரியர்களை கூப்பிட்டு அழைச்சி பேசி அவங்களுக்கு தேவையானதை வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யணும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கு தொடர் விடுமுறை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கற்றல் திறன்களில் பாதிப்பு இந்த மாதிரி ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தரப்பினர் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே போட்டித் தேர்வு இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. சரியான ஆசிரியர்கள் வந்து பற்றாக்குறையாக இருக்குது. ஸோ இருக்கிற ஆசிரியர்களும் இப்படி போராட்டம் நடத்தினாங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களோட கல்வியோட பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ வீடியோ பிடித்தா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காத five minutes botany YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. கொஸ்டின் பேப்பர் ரிலேட்டடாக நிறைய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேனலில் இருக்கிறவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. Thank you.